KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/2/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 5 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்த்துடலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு சோ குவாலிட்டியான அமைப்பு. 100 மாட்டில் 2 மாடு தான் இந்த மாதிரி அழகுலையும் கொம்பு தலையிலையும் நல்ல நிறக்கால் சுத்தத்துலையும் வருங்க. விவரங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடுங்க சுழி சுத்தமான மாடு, லட்சுமி சுழி மற்றும் தாமணி சுழியோடு இருக்குதுங்க. அழகு லட்சணத்தில் சபையில் கொண்டு போய் நிறுத்தினாலும் 10 பேர் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாடு. கொம்பு தலையில் வந்து பார்த்திங்கன்னா 100 மாட்டுக்கு 2 மாடு தான் இந்த மாதிரி கொம்பு தலை அமையுங்க. முகத்தில் சின்ன கட்டை முகத்தில் நல்லா பால் மயிலைங்க. லட்சுமி சுழியோடு வேணுங்கிறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி இருக்குதுங்க. பொதுவாக எல்லாருமே இந்த லட்சுமி சுழி வேணும் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு சிலர் கேட்குறாங்க. அந்த லட்சுமி சுழி இருக்கிறதுனால ஒரு ஸ்பெஷலான விலை நிலவரம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லட்சுமி சுழி இருந்தால் நல்லது, ஒரு சிலர் விரும்பி வாங்குவாங்க அப்படிங்கிறக்காக அதை வந்து மென்ஷன் பண்ணி நம்ம சொல்கிறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு 2 கன்று ஏற்கனவே போட்டுருச்சுங்க. மூணாவது கன்று வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் வந்து 5 மாதம் சினையாக இருக்குதுங்க. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு ரொம்ப குணகுணமாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்குங்க. ஒரு மாடு வச்சுருந்தாலும் தெளிவான மாடு, நல்ல லட்சுமி சுழி தாவணி சுழியோடு வேணும், அழகு லட்சணத்தில் வேணும், சோ குவாலிட்டியான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாட்டை வந்து அதிக அளவில் விரும்புகிறாங்க. வேணுங்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப நேரம் இல்லைங்க. நிறைய கேட்டிருக்கீங்க. 3 நாளைக்கு முன்னாடி இந்த பால் மயில மாடு போட்டிருந்தோம், அதை பார்த்துட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் அனுப்ப முடியல, அதனால் சேனலில் விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. பார்த்துட்டு நீங்கள் எந்த மாடு எந்த கன்று வேணுனாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் நீங்கள் மேற்க வந்தீங்கன்னா பரமத்தி பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க மூணாம் ஈத்து மாடு, பல் கடைமுளைப்பாயிருச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்று நம்ம தனியாக பிரிச்சிட்டோமுங்க. மாடு வந்து தற்போது 5 மாதம் சினை உறுதி ஆயிருச்சுங்க. பால் வந்து வத்திருச்சு. இன்னும் 2-3 நாள் மடியை வற்றிக்குங்க. மாடோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 64,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. 5 மாதம் சினை உறுதி, நல்ல மாடாக வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க நல்ல டயர் வண்டி ஏறுதாட்டு இருக்கும். நல்ல நீளத்தில், நல்ல உயரத்தில், நல்லா அருந்த அடையிலைங்க. மடிகாம்பு சுத்தத்தில், கையால் ஊக்கத்தில் எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காதுங்க. வால் வந்து நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு நல்ல வால் இறக்கம் இருக்குங்க. வால் சன்னம், நல்ல உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. சாரிங்க, உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இந்த மாட்டுக்கு கிடையாதுங்க. மற்றபடி மாட்டில் குணகுணமாக இருக்கும். நல்லா நெட்டு உயரத்தில் ஒரு 5.5 அடி உயரத்தில் மாடு வேணும், கிட்டி கொம்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி கைகால் ஊக்கத்துலேயும் குணகுணத்துலேயும் அருமையாக இருக்குங்க. தற்போது இந்த மாட்டுக்கு வந்து காலை சேர்த்தி ஒரு 47 நாள் ஆகுதுங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்தது.
நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஆப்ரேஷன் பண்ண போகணும் அப்படிங்கிறக்காக வந்து பார்க்க முடியாதுங்கிறக்காக வந்து கன்றுக்குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு மாடை தனியாக பிரிச்சுட்டாங்க. கன்றுக்குட்டிக்கு 10 மாதம் ஆச்சு. பால் வத்தியும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆச்சுங்க. 47 நாள் தான் ஆகுதுங்க காலை சேர்த்து. நல்ல பெரிய மாடாக வேணும், நல்லா ஒரு குணவனத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இந்த மாட்டை வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக கேளுங்க. நம்மகிட்டருந்து வெளியே போச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வரலைன்னா வெட்டுக்கு தான் போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேனல் இந்த மாதிரி மாடுகள் போட்டாலும் என்கொயரி நிறையா ஆகுதுங்க. மாடு நல்லா நீளத்தில் நல்ல நீளமுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடப்பல் முளைக்குது, இன்னும் கெடாரி தரத்தில் இருக்குங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல குணவனத்தில் நல்ல பொறுப்பான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்து வளர்த்தி பாருங்கள். சினை இருந்தாலும் கன்று போட்ட பிறகு கண் உங்களுக்கு கறவைக்கு கால் அணைக்காமல் ஒரு 2-2.5 லிட்டர் பால் வந்து கறக்கிற அளவுக்கு மாடு குணகுணமாக இருக்கும். தெரிஞ்ச இடத்துல நம்ம சொந்தக்காரங்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கறந்துட்டு இருந்த மாடுங்க. தாராளமாக இந்த மாட்டை வந்து பயம் இல்லாமல் வாங்கலாம். இந்த மாடு நாளைக்கு வந்து கன்று போட்டு பாலுக்கு கேரண்டி நம்ம கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க. கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கும் 100% கேரண்டி கொடுக்குறோமுங்க. இப்போ சேர்த்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை காலை சேர்த்திருக்கிறாங்க, செனை நிற்கல. ரெண்டாவது வந்து இப்போ ஊசி போட்டு 47 நாள் ஆச்சுங்க. அதாவது வந்து காங்கேயம் ஊசி போட்டு 47 நாள் ஆகுதுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 45,000 ரூபாய் தான் சொல்லியிருக்கிறோம். ரொம்ப வெரி சிம்பிளான ரேட்டு தானுங்க. இதே வந்து சந்தைகளுக்கு போச்சுன்னா இந்த மாட்டு வந்து வெறும் மாடு அந்த ரேட்டுக்கு விற்குங்க. அதுக்குண்டான ரேட்டு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மாடு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நல்ல பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக இருக்கும். அதே மாதிரி குணமணம் நல்ல வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. 45,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. பொதுவாக வந்து மாடுகள் சினை பிடிக்கல அப்படிங்கிற ஒரு தொந்தரவு இருந்தது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டா மெடிக்கலுக்கு போங்க. மினரல் மிக்சர் பவுடர் அப்படின்னு சொல்லி தாதுப்பு கலவை பவுடர் இருக்குங்க. 1 கிலோ பாக்கெட் ஒரு 250 ரூபா ரேஞ்சு வரும். அதை வாங்கி நம்ம கொண்டு வந்து ஒரு மூடி போட்டு வைக்கிற மாதிரி ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாமுங்க. உங்களுக்கு காலையில் ஒரு ஸ்பூன், சாயந்தரம் ஒரு ஸ்பூன், அது பச்சை தண்ணி குடித்தாலும் சரி தவிடு தண்ணி குடித்தாலும் சரி அதில் நீங்கள் கலந்து விட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செனை பிடிக்கிற பிரச்சனையே வந்து 100% வராதுங்க. நம்மளுடைய அனுபவத்தில் இந்த பதிவை வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோங்க. மாட்டில் நல்ல மாடு வேணுங்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது சினை பிடிக்கிற தன்மை ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய விற்பனை பதிவு பாருங்கள். நல்ல ஒரு அழகான சோ குவாலிட்டியான மாடு இருக்குது. காவடி கொம்பு மாடு இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியான காலக்கண்ணோடு வரக்கூடிய ஒரு மயில மாடு தலையீத்து கிடாரி இருக்குதுங்க.
வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க இரண்டு பல்லுங்க. அனைத்து லட்சணமும் கொண்ட ஒரு சோ குவாலிட்டியான மயிலக்கன்று காலக்கண்ணோட நல்ல நெட்டு வெட்டுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 நாள் ஆகுது. நல்ல நெட்டு வெட்டில் சரியான ஒரு பூச்சிக்காலைக்கு ரொம்ப சிறந்த கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணையும் மாட்டையும் ஜோடியாக நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா, அந்த கண்ணையும் தாயும் வாங்கிட்டு போனீங்கன்னா இருக்கிற பாலை வந்து அந்த கண்ணை குடித்து வளர்ந்தாலும் செம குவாலிட்டியில் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. கன்று வந்து நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அச்சான கன்று. கொம்பு தலை நல்லா சிறப்பான கொம்பு தலையில் இருக்கும், நல்ல நீளத்தில் இருக்கும், உயரத்தில் இருக்குங்க. கடவு சிறுங்கடவாக இருக்கும், அடிவேறு தொங்கல் இல்லாமல் தெளிவான கண்ணாக வளர்த்து விரும்புகிறவங்க நம்ம காளைக்கன்று தனியாக வாங்கி வளர்த்துறதுக்கும் மாட்டோட வாங்கி வளர்த்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மாட்டை வந்து சினை பண்ணிட்டீங்கனாலும் அடுத்த ஈத்துல ஒரு 45 to 50 ரூபாய்க்கு விற்பனை ஆயிரும். மடிகாம்பு நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்கக்கூடிய மாடுங்க. கன்று அப்பேற்பட்ட கன்று, சூப்பர் குவாலிட்டியான கன்று போட்டிருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மாடு வந்து 2 பல்லுங்க, தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு 50 நாள் ஆகுது. பால் கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பால் கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் தான் கறந்துட்டு இருந்தாங்க. பெருசாக வந்து நான் முழு பழக்கம் பழக்கலைனாலும் உதைக்கிறது, கசகசன்னு ஓடுறது ஒடியாது அந்த மாதிரி பழக்கமெல்லாம் இல்லைங்க. கன்றுக்குட்டிக்கே பால் விட்டிங்கனாலும் நல்ல தரமான காளையை கொண்டு வந்துடலாம். இல்லை வீட்டு தேவைக்கு ஏதாவது கொஞ்சம் கறந்துட்டு கன்று குட்டிங்கனாலும் கொண்டு வந்துடலாமுங்க. கண்ணோட ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். மடிகாம்பு நல்ல மடிகாம்புங்க. 2 பல் கிடாரி, தலையீத்து காலை கண்ணோடு இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நான் 47 ரூபா தான் சொல்லியிருக்கிறேங்க. அதே விலைனா கொடுக்கலாம். ஒரு 4 மாதம் 5 மாதம் மாடு வந்து நீங்கள் பால் கன்று வந்து குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தது நல்லா பராமரிச்சிங்கன்னா ஜெயிச்ச அன்றைக்கான வந்தால் கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. மாடு நல்ல குவாலிட்டி, மடிகாம்பு சுத்தம் இருக்குது. சினம் பண்ணிங்கனாலும் அடுத்த ஈத்தும் தாராளமாக நம்ம வச்சுக்கலாமுங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. இந்த மாடையும் கண்ணையும் வந்து பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. அதே மாதிரி கண்ணையும் வந்து தனியாக பிரித்து கொடுக்க முடியாதுங்க. டாப்பான கண்ணை நாளைக்கு வந்து சேரும். பூச்சிக்காலைக்கு வளர்த்துறதுக்கு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டோட இந்த கண்ணை எடுத்திங்கன்னா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள்.
நம்ம நாலாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க அழகில் லட்சணத்தில் ஒரு மகாலட்சுமியான முக அமைப்பு கொண்ட ஒரு காவடி கொம்பு டைப்புன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நல்ல பழைய வர்க்கம் காங்கை மாடுங்க. இதுவும் கறவைத்திறன் வந்து ஒரு 3 3.5 கறக்கூடிய அளவுக்கு மடிகாம சுத்தம். ஏற்கனவே நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட 4 ஈத்தை வந்து கறந்துட்டு இருந்த மாடுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. கைகள் சுத்தம், மடிகாம சுத்தம் இருக்குங்க. கன்று போட்டால் கறவைக்கு காலை அணைக்கவும் வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட ஒரு குணவனமான ஒரு நல்ல புத்தி கொண்ட மாடுங்க. கட்டை மூஞ்சி, நல்ல கொம்பு டைப்பில் பழைய வர்க்கத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்ச கொம்பு. இந்த மாதிரி மாட்டணங்கள் அப்படிங்கிறது நிறைய அழிஞ்சிட்டு வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வரல அப்படின்னா வந்து அழிவின் விளிம்புக்கு தான் கண்டிப்பாக போயிருக்கும். இந்த மாடு வந்து ரொம்ப குறைஞ்ச விலை தான் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணும் வந்து நல்லா வளமாக வருங்க. நல்ல புறமாடு ஏத்தம், வால் சன்னம், மடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தோல் மடி, அவ்வளோ தோல் மடி இருக்குங்க. கண்ணாமூலி, கட்டை மூஞ்சியில், காவடி கொம்பு டைப்பில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப பெருவெட்டு கிடையாதுங்க. ஒரு அளவு தரமான மாடுங்க. ஒரு முக்கால் சைஸ் மாடுன்னு சொல்லலாம். சுழி சுத்தத்துக்கு கேரண்டி. நாளைக்கு கன்று போட்டாலும் கறவைக்கு நிற்கிறதுக்கு 100% கேரண்டிங்க. நம்ம சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்காலைக்கு இன்னும் சேர்க்கை பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் வந்து மயிலக்காலைக்கு சேர்த்து ஒரு 40 நாள் டு 35 டு 40 நாள் இருக்குங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு கொடுத்தாங்க. சரி, அவசரப்பட்டு கொடுத்து வியாபாரிகளுக்கு எங்கேயாவது கொடுத்தா சந்தையில் கொண்டு வருங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். மாடு வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. 4 கன்று போட்டுருச்சு. இனிமேல் வயிற்றுக்குள்ளே கன்று உருவாயிருந்ததுனால் போடக்கூடிய கன்று 5வது கன்றுங்க. மாட்டில் குவாலிட்டியான மாடுங்க. உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது அப்படி தானுங்க. ரொம்ப சீப்பாக தான் போட்டிருக்கோம். ஒரு 38 ரூபா தான் போட்டிருக்கிறோமுங்க. வெறும் மாடு அப்படிங்கிறங்காட்டி மாட்டில் வந்து லட்சணத்தில் அழகான லட்சணத்தில் சரியான சிறந்த மாடுன்னு சொல்லலாம். விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. எந்த மாடு எந்த கன்று ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையில் தான் நம்ம வாங்கினோமுங்க. மாடு வந்து தனியாக கொடுத்துட்டாங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல ரட்டத்து அமைப்பில் நல்லா தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. நல்ல நல்ல கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துருக்கும் நல்ல கன்னாக வரும். இருந்தாலும் தாய் மாடு இருந்து வளர்த்துறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியில் வருங்க. கை தீவனம் கொடுத்து வளர்த்துறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியில் வரும். நல்லா பராமரிக்க முடியும். இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த சுழி சுத்தமான கன்றுங்க, மயில கன்று, காளை கன்று ஒரு 45 நாள் இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 16,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இந்த கன்று விற்றுருச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கன்று காளைக்கன்று வந்து கடைசி கன்று போட்டுருவோங்க. அதை பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் 100% பண்ணி கொடுக்குறோம்.